ஊர் திருவிழாக்கு வந்திருக்கோம். இப்போ வாங்க பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம உள்ள வந்துட்டோம். பாருங்க, கோயில் தான் முனியப்பசாமி கோயில், சேலத்துல இருக்கு. இன்னைக்கு திருவிழா ஆர்கெஸ்ட்ராவும் போடுறாங்க. பாருங்க,
இங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடை பார்த்தீங்களா?
பாருங்க, நிறைய கடை போடுவாங்க. நல்லா ஊஞ்சல் தூரிலாம் இருக்கும்.
எங்கடா ஊஞ்சல்?
இது கைவிடு கைவிடு பாப்பா, இரு.
ஊஞ்சலங்கடா
கோயில் கடை
வா, ஊஞ்சலங்கடா ஊஞ்சல் அங்க இருக்கு.
வீட்டுக்கு கடை கடை கடை. நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ள போறோம் சாமி கும்பிட. வாங்க, இதான் கோயிலே பாருங்க.
ஏய் ஆன் பண்ண. இங்க பாத்தீங்கன்னா கோயில் தாங்க. சூப்பரா வந்துட்டு டெக்கரேட் பண்ணிருக்காங்க பாருங்க.
ஆமா கைஸ் பாருங்க,
மறைச்சு வச்சு காட்டுறது மறைச்சு கூட இருக்காங்க. அங்க போய் காட்டு. இங்க பாருங்க முனிப்பு சாமிய பாருங்க கைஸ்.
பாருங்க கைஸ், இதுதான் கோயிலே ஃபுல்லா பாருங்க. ஏய், தள்ளு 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 தள்ளு.
திரும்பி அந்த பொருட்காட்சி திரும்ப நான் உங்க
பாருங்க, வேல் எவ்வளவு பெருசா இருக்கு
தோட்டத்துக்குள்ள
பாருங்க. சாமியானா எல்லாம் டிசைன்ல பயங்கரமா போட்டிருக்காங்க. பாருங்க, டிசைன்லாம் நல்லா போட்டிருக்காங்க. டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்கு. மேல சாமியான வேற கட்டியிருக்காங்க.
இந்த மாடெல்லாம் காட்டு.
பாருங்க
மங்கள் மங்கள் காரங்க. இப்ப மணி அடிக்க போறோம் கைஸ். பாருங்க கைஸ்,
பாருங்க கைஸ், இங்க கோல்டு கலர் டிசைன் போட்டு வச்சிருக்காங்க. பாருங்க, இங்க நிறைய இருக்கு. கலர் பேப்பர்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளவு கடை போட்டிருக்காங்கன்னு பாருங்க. பாருங்க எவ்வளவு கடை போட்டிருக்காங்கன்னு. நிறைய கடை போடுவாங்க கைஸ். வருஷம் வருஷம் ஆனா போடுவாங்க நிறையா. பாருங்க கைஸ், சாமி இங்க நல்லா தெரியுது பாருங்க.
பாருங்க சூப்பரா தெரியுது.
ஆமாங்க கைஸ், பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு.
சாமி பாதம். பாருங்க கைஸ், ஒரு அழகான நாய்க்குட்டி இருக்கு. பாருங்க, இங்கேயும் வெள்ளை கலர்ல ஒன்று இருக்கு. பாருங்க கைஸ், ஒயிட் கலர் டாக் இருக்கு. கேமரா கொஞ்சம் தெரியல, சாரி கைஸ், மன்னிச்சுக்கோங்க. பாருங்க கைஸ், ஹார்வெஸ்டர்லாம் போட்டிருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியல கைஸ், கேமரா கொஞ்சம் இப்படி வருது, மன்னிச்சுக்கோங்க.